தங்கர் பச்சானா கடலூர் மாவட்டத்தில் தெரியாதவங்க இருக்க முடியாது.
என்ன தூக்கு மேலே.
இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடிய பத்து கோடி மக்கள்ல பெரும்பாலானவங்களுக்கு என்ன தெரியும். காரணம் என்னன்னா, முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நான் இந்த திரைப்படத்துறையில தொடர்ந்து இயங்குறேன். என்னுடைய எழுத்து, என்னுடைய பேச்சு, என்னுடைய திரைப்படம், இது எல்லாமே முழுக்க முழுக்க என்னுடைய மக்கள் சார்ந்த படைப்பு தான். நான் வந்து ஒரு பேய் படமோ, ஒரு வெறும் சண்டை காட்சி வச்சு எடுக்கிற படமோ, மக்களுடைய பணத்தை குறி வச்சு எடுக்கிற படமோ நான் எடுத்ததில்லை. என்னுடைய மக்களுடைய முழுக்க முழுக்க அவங்களோட வாழ்க்கையை மட்டும்தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய மக்களுக்கு எங்க எந்தெந்த நேரங்களில் பிரச்சனை வந்தாலும் முதல் குரல் என்னுடையதா இருந்திருக்கு. ஒரு இயற்கை சீற்றம் வந்தாலும் அன்றைக்கு நான் முதல் ஆளாக தான் நின்று இருக்கேன். இதை பற்றிய தானே புயல் வந்தப்ப இதை பற்றிய ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் ஒரு படத்தை எடுத்து கொண்டு போய் எல்லா தொலைக்காட்சியிலும் போட்டு அனைத்து திரைகளிலும் போட வச்சு அரசியலுடைய கவனத்தை திருப்பிய அனைத்து கட்சிகளையும் இங்க வர வச்சேன். நாடாளுமன்றத்துக்கு போய் இதை வந்து படத்தை வந்து போட்டு காட்டி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் படத்தை காட்டினேன். அப்ப அதுக்கு இழப்பீடு வாங்கி கொடுத்ததுல முக்கியமான வேலையா அந்த டாக்குமெண்ட்ரி செஞ்சது. இது மாதிரி தொடர்ந்து எல்லா நேரங்களையும் நான் வந்து எல்லா போராட்டங்களையும் கலந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் வந்து இந்த மக்களுக்கு புதுசு கிடையாது. இன்றைக்கு வந்து தேர்தல் வருதுங்கிறதுக்காக நம்ம வென்றடலாம் அப்படின்ட்டு ஏதோ கட்சிகளை பிடிச்சி அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி வந்து நிற்கிற வேட்பாளர் நான் இல்லை. நான் வந்திருக்கிறது காரணம் என்ன, என்னோட மக்களை காப்பாற்றுறதுக்கு நான் வந்திருக்கேன். நான் எதுக்கு வந்திருக்கேன், மற்ற வேட்பாளர்கள் எதுக்கு வந்திருக்காங்க, நான் எதுக்கு வந்திருக்கேங்கிறது என்னுடைய மக்களுக்கு நல்லாவே தெரியல.
சார், இப்போ தொகுதி மக்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பிரதானமான இது என்ன சார்?
வாக்குறுதிகள் வாக்குறுதி அவங்களுக்கு இருக்கிற சிக்கலை வந்து இது வரைக்கும் யாருமே தீர்க்கல.
வாக்குறுதி என்ன
ஆஹ் தமிழ்நாட்டினுடைய இத்தனை மாவட்டங்கள்ல அதிகப்படியா பாதிப்புக்குள்ளான மாவட்டம் கடலூர் மாவட்டம். இதை வந்து வெளியிடவே இல்லை, வெளியில வரவே இல்லை அந்த தகவலே. இன்றைக்கு நீங்க வந்து என்னுடைய கிராமம் பத்திரக்கோட்டை, பக்கத்துல ஒரு மூணு கிலோமீட்டர்ல எங்க பா பாட்டி ஊர் சிலம்பநாதன்பேட்டை. அங்க நாங்க பாட்டி வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அடுப்படியில தண்ணீர் ஊற்று வரும். நாங்க சும்மா விளையாடுவோம், குச்சியால குத்தி விளையாடுவோம், எங்க முகத்துல தண்ணி அடிக்கும். நீர் ஊற்று அவ்வளவு ஓடின ஒரு இடம். இன்றைக்கு நான் கடைசியா ஒரு போர் போட்டப்ப வந்து பாருங்க, எண்ணூத்தி அறுபது அடி. எண்ணூத்தி அறுபது அடி என்பது என்னன்னு நினைக்கிறீங்க? அரசாங்கம் மின் இலவசமா மின்சாரம் கொடுத்துட்டா போதுமா? தண்ணி இருந்து அது வரணும். நீ எவ்வளவு தண்ணி வேணாலும் எடுத்துக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, இலவசமா மின்சாரம் தரணும், அது பெருமையா சொல்றதுல ஒண்ணுமே கிடையாது. இந்த நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுக்கு என்ன நீங்க செஞ்சீங்க? அதுக்காக தான் நெய்வேலியை எதிர்த்து நாங்க வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஏற்கனவே அறுபது ஆண்டாளம் எடுத்தது போதும், தயவு செஞ்சு நிறுத்துங்க. மின்சாரத்தை தயாரிக்கிறதுக்கு பல மாற்று வழிகள் இருக்கு, அதை பத்தி யோசிங்கிறோம். அதையும் மீறி மீறி வந்து இருபத்தி நாலாயிரம் ஏக்கரை இப்ப எடுக்க வராங்க. அதையெல்லாம் நான் குரல் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பேசியிருக்கேன். திரும்ப வந்தாங்கன்னா இதை போய் நான் நாடாளுமன்றத்துல சொல்லி அவங்களுக்கு நான் புரிய வைப்பேன்.
சார்? இப்போ பாஜக உடனான கூட்டணி சிறுபான்மையின வாக்குகள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
பாருங்க, நீங்க தாங்க வந்து சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களாம் மனிதர்கள். அவங்கள வந்து மத ரீதியா சாதி ரீதியா பிரிக்க கூடாதுன்னு சொல்றதும் நீங்க தான், அவங்கள பிரிச்சு பாக்குறதும் நீங்க தான். அப்படிலாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. அவங்களுக்கு இதயம் இருக்கு, அவங்களுக்கு அறிவு இருக்கு, அவங்களுக்கு தெரியும் யாருக்கு என்ன வாக்களிக்கிறது, உண்மையிலேயே இவங்க என்ன செய்யறாங்கன்னு. அதனால அந்த சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எதிரணியா இருக்கக்கூடிய அணி, அவங்க கிட்ட முப்பத்தி எட்டு எம்பி போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒன்பது எம்பி போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில அதிமுகவில் இவங்கெல்லாம் போய் என்ன பண்ணிருக்காங்க இது வரைக்கும் சொல்லுங்க. இந்த தொகுதியில வந்து இந்த எம்எல்ஏ எம் எம்பி பேர் என்னன்னு கேட்டு பாருங்க, யாருக்காவது தெரிஞ்சா பார்ப்போம். தமிழ்நாட்டுடைய எந்த தொகுதிக்காவது போய் உங்க எம்பி யாரு, அவரை பாத்துறீங்களா, அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேளுங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நான் சொல்றேன்.
இந்த வேட்பாளர்
இப்படிதான் இந்த தேர்தல் இருக்கு. அதனால நீங்க இப்படிலாம் பார்க்காது.
இந்த வேட்பாளர் அறிவிப்பு வந்து நீங்களா கேட்டு பெறப்பட்டதா இல்லை அவங்களா கொடுத்தாங்களா சார்?
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு இப்படி ஒண்ணு தெரியவே தெரியாது. ஒரு நடுரவுல நடந்தது. தூங்கிட்டு இருக்கேன், அப்போ ஒரு அழைப்பு வருது. அப்போ விருப்பத்தை சொல்றாங்க. நானும் கொஞ்சம் சிந்திச்சு எனக்கு கொஞ்சம் காலம் கொடுங்கிறேன். எல்லாம் ஒரு மணி நேரத்துல எடுத்த முடிவு. நான் ஒரு படப்பிடிப்புக்காக நான் லண்டன் போயிருந்தேன். படப்பிடிப்புக்கு தயார் பண்றதுக்காக போயிருந்தப்ப இந்த அழைப்பு வந்துச்சு. அப்புறம் உடனே புறப்பட்டு வந்துட்டேன்.
பாமக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள தங்கர் பச்சான் இணைந்திருக்கார். சார், திரைத்துறையில அரசியல் பேசுறதுக்கும் பொது வாழ்க்கையில அரசியல் நேரடி அரசியல் இருக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப நேரடி அரசியல்ல நீங்க வந்திருக்கீங்க. மக்களிடம் அந்த அப்பகுதி மக்களிடம் எந்த மாதிரியான கோரிக்கை வச்சு நீங்க வாக்கு கேட்க போறீங்க?
கோரிக்கை எல்லாம் இல்லைங்க, மக்களுடைய கோரிக்கை ஏற்கனவே இருக்கு, அது தீர்க்கப்படலை. அதனாலதான் நான் உள்ள வந்திருக்கேன்.
அங்க தீர்க்கக்கூடிய தீர்க்கப்படாத பிரச்சனை இந்த nlc பிரச்சனை இருக்கு, அதை எப்படி ஃபேஸ் பண்ண
நான் என்னன்னா வேட்பாளராக தேர்ந்தெடுத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல எந்த குரல் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்க தானாகவே இந்த நிலக்கரி சுரங்கத்தை ஒட்டுமொத்தமா மூடிட்டே போயிடுவாங்க. எத்தனை விதமான நோய்களை உருவாக்கியிருக்கு, எவ்வளவு சுற்றுச்சூழல் பிரச்சனை உருவாகிருக்கு, இங்கிருந்து நிலத்தடி நீரை உறிஞ்சி இந்த இந்த மண்ணை பாலைவனமாக்கியிருக்கு. இது தேவையே இல்லாத ஒண்ணு இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கணும்னு புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை. இதை சொல்லலை இது வரைக்கும் யாரும். இருந்தாங்கல்ல இதுக்கு முன்னாடி அந்த எம்பி எல்லாம் எங்க என்ன பண்ணாங்க? யாராவது எங்க பேசியிருக்காங்களா அது வரைக்கும்? அதை பேசுறதா நான் வரேன்.
இப்ப திரைத்துறை அரசியலுக்கும் நேரடி அரசியலுக்கும் வித்தியாசம் நீங்க எப்படி பாக்குறீங்க? திரைத்துறையில பேசுறது வந்து காட்சிக்காக பேசிட்டு போயிடுவாங்க. இப்ப நேரடி அரசியல் போது அது கொஞ்சம் மாற்றம் இருக்கும்.
பாருங்க, அது என்ன மாதிரி படம்னு இருக்கும். வெறும் நாற்பது லட்சம் ரூபாயில் எடுக்கப்பட்ட படங்கள் உலகத்தின் மிக முக்கியமான அரசியலை பேசுது. ஐநூறு கோடியில் எடுக்கப்பட்ட படங்கள் வெறும் மக்களுடைய பணத்தை குறி வச்சு ஒரு அரசியல் படம் மாதிரி ஒரு பாவனை செய்யுது. ஆனால் என்ன மாதிரி படத்தை எடுக்கிறவங்க இருக்குது, புரியுதுங்களா? அதனால அதை அதை விட்டுடுங்க. நான் ஒரு கருத்தியல் அடிப்படையில தொடர்ந்து என்னோட அரசியல் கருத்துக்களையும் என்னுடைய மக்கள் பற்றிய அக்கறையும் கண்டுக்குரிய சிக்கல்களையும் தொடர்ந்து என்னுடைய எழுத்தா பேச்சா திரைப்படமா நான் பண்ணிக்கிட்டே வரேன். தொடர்ந்து ஐம்பது ஐம்பது வாரங்கள், ஒரு ஆண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஐம்பது வாரங்கள் ஒரு அரசியல் கட்டுரைகளை வாரத்துக்கு ஒரு கட்டுரை தமிழ் இந்துல நான் எழுதிட்டு வந்தேன். அது எவ்வளவு பெரிய புத்தகமாவே அதிகமா விற்கப்பட்ட புத்தகம் அது. அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு தமிழ் தமிழ்நாட்டுடைய அரசியல் சிக்கல்கள் என்ன இருக்குங்கிறத எழுதின ஒரு புத்தகம் அது. நீங்க அதை பார்த்தாலே போதும் உங்களுக்கு என்னென்ன தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனை இல்லை, புரியுதுங்களா? என்னுடைய நான் இப்ப இது உள்ள வந்திருக்கிறதே காரணம் என்னன்னா, எதுக்காக அதை ஏத்துக்கிட்டேன்னா, கடலூர் மாவட்டம் காப்பாற்றப்படணும். இந்த மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுறாங்க, அவங்கள அழிச்சுக்கிட்டு இருக்குங்க, அவங்கள பணமாக்கிட்டு போயிடுங்க. அதை இனி வந்து விட முடியாது.
சார், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் இது சீட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களா கேட்டதா இல்ல பாமக வந்து உங்களை அணுகி கேட்டாங்களா? இல்ல
முன்னாடியே நான் அதாவதுங்க, அதாவது எப்படி சொல்றது, நான் வந்து கட்சி, அதாவது எல்லா கட்சிக்கும் என்ன பிடிக்கும். ஏன்னா எங்க பிரச்சனை வந்தாலும் நான் முதல்ல நானும் அவங்க அழைப்பு இல்லாமலே நான் போய் அந்த கூட்டத்துல போராட்டத்துல கலந்துக்குவேன். அப்படி பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தின போராட்டங்கள் தான் தமிழ்நாட்டுல அதிகம். எங்க எந்த சிக்கல் இந்த மண்ணுக்கோ மொழிக்கோ இனத்துக்கோ நம்முடைய உரிமைக்கோ எங்க சிக்கல் வந்தாலும் முதல்ல போய் போராது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த அடிப்படையில எனக்கு அந்த கட்சியோட பெரிய நெருக்கமான ஒரு உறவு உண்டு. அங்கிருந்து ஒரு அவங்களோட விருப்பத்தை சொல்லும் போது நான் அதை எப்படி மறுக்க முடியும்? அது மிக சரியா இருக்கு. இன்னொன்னுங்க, நான் எப்படி என்னுடைய குரலை, என்னுடைய தனித்துவமான குரலை நான் எப்பவுமே நான் வந்து குறைச்சிக்க மாட்டேனோ, அதே மாதிரி ஐயா அவர்கள் அவருடைய கொள்கையில இருந்து எப்பவுமே பின்வாங்க மாட்டார். அதனாலதான் இங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போறது.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாஜக வந்து இந்து மக்களுக்கு எதிரான கட்சி, இந்த தமிழ தமிழகத்திற்கு எதிரான கட்சின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனா இப்போ வந்து அவங்க கூட்டணி இல்லாத பட்சத்துல இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா தற்போதைக்கு அவங்க கூட கூட்டணி வச்சிருந்தாங்க.
நான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கல, இது வந்து ஒரு ஒரு விரிவான அரசியல். இப்ப முதல்ல நான் என் மக்களை காப்பாற்ற வந்திருக்கேன். உங்க அரசியல்லாம் தூக்கி வேற எங்கேயாவது மக்களோட மக்களோட உயிர் முக்கியமா இது முக்கியமான்னு யோசிச்சு பாருங்க. சரியா? எனக்கு மக்களோட உயிர் தான் முக்கியம், அதை எனக்கு செய்ய விடுங்க.
அதே மாதிரி பாமக சாதி கட்சியும் பாஜக மதவாத கட்சியும் வந்து ஒன்றிணைந்தாங்க. அரசியல் கட்சி வந்து வச்சுட்டு வராங்க. அவங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க?
இது வந்து இது வந்து அரசியல பிழப்பா பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தொடர்ந்து, வெறும் பிழைப்பு.
மக்களிடம் எப்படி எடுத்துட்டு போறாங்க?
ஒரு கொடியை கட்டிக்கிட்டு கார்ல போறது, இது ஒரு கட்சின்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, இவங்க பேசுற ஒரு கையாலாகத்தனம். இங்க யாரும் வந்து எந்த சாதிக்கும் எதிர் கிடையாது, எந்த மதத்துக்கும் எதிர் கிடையாது. மக்களுக்கு வந்து உண்மையான நிலை புரியும். அதான் நான் சொல்லுவேன்.
சார், நீங்க வந்து இப்ப முதல் முறையா வந்து பாமக தரப்புல கடலூர் நாடாளுமன்றத்துக்கு போட்டியிடுறீங்க. இதை எப்படி பாக்குறீங்க? எப்படி வரவேற்பு?
நான் இவ்வளவு வரவேற்பு இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. முதல்ல என்னுடைய மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் நேர்ந்துகிட்டு இருக்க இந்த துரோகத்தையும் ஒரு அழிப்பையும் என்னால பார்த்துட்டு இருக்க முடியல. அதனாலதான் நான் உள்ள வந்தேன். ஆனால் அது நிச்சயமாக அந்த குறை வந்து விரைவில் சரி செய்யப்படும் நினைக்கிறேன். ஆஹ் மக்களோட வரவேற்பு பெரிய அளவில் இருக்கு. என்னை வந்து ஒரு பொதுவான ஒரு ஆளா பாக்குறாங்க, ஒரு பொது வேட்பாளரா பாக்குறாங்க. கட்சி, சாதி, மதம் எல்லாத்தையும் தாண்டி தங்களோட ஒரு குடும்பத்தினோட ஒரு ஆளா பாக்குறாங்க.
அதாவது கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த மாவட்டங்களை வந்து களப்பணியாற்றிருக்கீங்க. இது மக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க? நீங்க என்ன வந்து அந்த தொகுதிக்கு வந்து செய்யறதா இருக்கீங்க?
நான் எதையும் எதிர்பார்த்து அதெல்லாம் செய்யல. ஏன்னா நான் இந்த தண்ணியை குடிச்சு வளர்ந்தவன், இந்த மண்ணிலே புரண்டவன். இதை பத்தி தான் என்னுடைய படங்கள்லாம் இருக்கு, என்னுடைய பேச்சு, எழுத்து எல்லாமே. அப்ப நான் எனக்கு கண்முடி நடந்துகிட்டு இருந்த துரோகத்தை பார்த்துட்டு இருக்க முடியல.
அதை நிச்சயமாக உறுதியாக நான் சரி செய்வேன். சரி செய்ய வேண்டிய அது நிறைய நிலத்தடி நீர் வந்து எண்ணூத்தி ஐம்பது அடிக்கு மேல போயிட்டுது. அதை பத்தி எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் கண்டுக்கவே இல்லை, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, கடந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் வேலை வாய்ப்புங்கிற பேர்ல உறிஞ்சுறது. அப்புறம் இங்க நம்ம கடலூர் சிப்காட்டு இதெல்லாம் நிறைய இருக்கு, நிறைய வச்சிருக்கேன். இதெல்லாம் மனசுல வச்சுதான் நான் உள்ள வந்தேன்.
சார், இப்போ வந்து நீங்க பாமக சார்பில் போட்டியிடுறீங்களா? நீங்களா விருப்பப்பட்டு வந்தீங்களா, இல்ல கட்சி சார்பில் வந்து உங்களை வந்து போட்டியிட வைத்தாங்களா, இல்ல நீங்க கட்சியில உறுப்பினராக இருக்கீங்களா சார்?
ஆஹ் நிறைய கட்சிகள் என்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து சட்டமன்ற நாடாளுமன்றத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அப்பெல்லாம் எனக்கு வராத விருப்பம் இப்போ வந்திருக்க காரணம் என்னன்னா காலத்தினுடைய தேவை. அவங்களும் என்னை வந்து விரும்பி கூப்பிட்டாங்க, நானும் விரும்பி வந்திருக்கேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து பாமக வந்து கடை பார்த்தீங்கன்னா அந்த nlc அகற்றணும்னு போராடி வந்தாங்க.
ஆமா,
ஆனா நீங்க அந்த பாஜக வந்து தற்போது கூட்டணி வச்சிருக்கீங்க. இது எப்படி உங்களுக்கு சாத்தியப்படுமா? வெற்றி எதுவும் பாதிக்காதா சார்? இப்போ
ஆஹ் இது வந்துங்க அவங்க பாஜக இதை முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க எடுத்த முடிவு தவறு என்பதை நாடாளுமன்றத்துல நீங்க வந்து என்னை தேர்ந்தெடுத்தால் அங்க போய் நான் சொல்லுவேன். எந்தெந்த வகையில இந்த மக்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கர் வந்து தரிசா கிடக்குது. அப்படியே தரிசுன்னா மொத்தம் தோண்டி எடுத்து ஒரு மனிதனுடைய குடலை புடுங்கி போட்ட மாதிரி கிடக்குது. அது போதான்னு மறுபடியும் இருபத்தி நாலாயிரம் ஏக்கர் வந்து எடுக்கிறாங்க. இன்றைக்கு வந்து நிலக்கரி வந்து தேவையே கிடையாது. உலகம் முழுக்க நிலக்கரியிலிருந்து மின்சாரம் எடுக்கிறத மூடிக்கிட்டு வராங்க. இந்த காலத்துல அது தேவையில்லை. தவிர இந்த நாற்பதாயிரம் ஏக்கர்ல நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர்ல இருக்கிற இடத்துல நீங்க வெறும் வந்து காற்று மூலமாக மின்சாரம் எடுத்தீங்கனாலே ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை தரலாம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த நிலத்தை எடுக்கிறது சரியில்லைங்கிறத போய் சொல்லணும். அது யாரும் இது வரைக்கும் போனவங்க சொல்லலை. நாடாளுமன்றத்துல இந்த மக்களுடைய தேவையை இன்றைக்கு வந்து இந்த இந்த பண்ருட்டியில விளையாது எதுவும் கிடையாது, கடலூர்ல விளையாது எதுவுமே கிடையாது. வாழையா ஒரு பதினாறு வகையான வாழை விளையுது. பலான்னா இந்தியாவிலே முதலிடம், முந்திரியில முதலிடம். ஆனா இத உருவாக்குற இதை பயிரிடுற இந்த விவசாயியை பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கான். இதுக்கான காரணம் யாரு? இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ணீங்க நீங்களா? எந்த அடிப்படையில மறுபடியும் இந்த மக்கள்கிட்ட நீங்க வாக்கு கேட்கறதுக்கு வரீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாமக சமூக நீதிக்காக போராடி வருது. ஆனா தற்போது பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோட கூட்டணி இருக்கு. அதுல வந்து நீங்க வேட்பாளர் வைக்கிறீங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது மக்கள் ஏத்துக்குவாங்க?
சமூக நீதிக்கு அதாவது எதிராக இருக்குன்னு எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படிலாம் கிடையாது. சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறவங்க இங்கதான் மாநிலத்தை ஆளக்கூடியவங்க தான், ஆண்டவர்கள் தான். சரிங்களா? எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய இடஒதுக்கீடை வந்து தராமல் இழுத்தடிக்கப்பட்டு எங்களை வந்து வஞ்சிச்சது இவங்க தான், பாஜக செய்யல.